அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாருவார் தமக்கு என்று கணபதி பெருமானை கைகூப்பி சிரம் தாழ்த்தி வணங்கி தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று பன்னெண்டாவது அந்தாதியாக நல்ல அடியார்களுடன் சேர என்ன வழி, அதுதாங்க மெயினாக. எந்த தோழமையோடு இருக்கிறோமோ அந்த தோழமையை வைத்து நாம் சொல்லிவிடலாம் இவருடைய சே குணநலங்கள் எப்படி இருக்குன்னு. சேர்வாருடன் அறிந்து சேர் அப்படின்னு சொல்லி அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதுபோல் நாம் நல்ல குணமுடையவர்களுடன் நல்ல பண்பு உள்ளவர்களிடம் சேர்ந்தோம் என்றால் அவர்களுடைய குணம் நமக்கு கிடைக்கும். அதுதாங்க உண்மை. இதைத்தான் அபிராமி பட்டர் நல்ல அடியார்களுடன் நம்ம சேரணுன்னா என்ன வழின்னு அப்படின்றதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரே வழி, கண்ணியது உன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. உள்ளத்தை கசிந்து உருகி பக்தியால் வணங்கி வழிபட்டது உன்னுடைய இரு தாமரை திருவடிகள் மட்டும்தான். பகலிரவும் பாராமல் எப்பொழுதும் நாடி தேடி சென்று சேர்ந்தது முக்காலமும் உன்னை வழிபடும் அடியார்களின் திருக்கூட்டத்தையே. இத்தகைய அரும் பேறு பெறுவதற்கு என்ன காரணம்? முற்பிறப்பிலே யான் செய்துள்ள புண்ணிய பயனோ? ஏழு வகையான உலகையும் இனிது படைத்த என் அன்னையே என வேண்டுகிறார். பகவானை வந்து நம்ம யாரை போய் நாடணும்னா பகவானை மட்டும்தாங்க நாடணும். வேற யாரையுமே நாடவே வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பகவானின் பாத கமலத்தை இறுக பிடிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நமக்கு எது எது தேவை, எப்போ எப்போ தேவைப்படுதோ அது அப்பப்போ நமக்கு நம்மளை கஷ்டப்படாமல், நம்மளை கஷ்டப்படுத்தாமல் நம்மை வந்து அடையும். அதுக்கு நமக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸுகள் தேவையில்லை, கோடிக்கணக்கான பணம் தேவையில்லை, பதவி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. இறைவனின் பாதத்தை சரணாகதி அடைந்தால் நமக்கு அனைத்துமே கிடைக்கும்.
சரி, இறைவனை அடைவதற்கு முதல் படி என்ன அப்படின்னு பார்த்தோம் என்றால், இறைவனை பற்றிய புகழை நினைப்பது, நினைவில் நிறைப்பது. இறைவனை பற்றி நாம் நினைவில் நிறைத்து விட்டால் வேற ஒரு என்ன சொல்கிறது, கெட்ட புத்திகள் நமக்கு வர அவசியமே இருக்காது. அப்படியே தடுத்துருவாங்க அம்பாள். அடுத்தது அன்னையின் திருநாமத்தை தியானித்து துதிப்பது. அதுக்கு அடுத்தது அவளின் மீது பக்தி கொண்டு கசிந்துருகும் வழிபாடு. நான்காவது இரவு பகலாக இடைவிடாது நாடி சென்று பக்தர்களின் திருக்கூட்டத்தை சேர்வதாகும். அதாவதுங்க, இறைவனின் அந்த அந்த காலத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் பக்தி சன்மார்க்கங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். சொற்பொழிவுகள், கூட்டங்கள் எல்லாம் நடக்கும். எல்லாரும் குழந்தைகளோட கூட்டிகிட்டு போய் பெரியவங்கள், வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி கொண்டு போய் கேட்பாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது. ஒவ்வொரு தெய்வங்களை பற்றியும் அவங்க நிறையா வந்து பேசுவாங்க. மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள், வெள்ளி நிறையா வந்து சொல்லுவாங்கங்க. ஆனால் இந்த காலத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா எல்லாரும் கையில் செல்ஃபோனை வச்சுட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. எந்த ஒரு பாரத கதைகளுமே நமக்கு தெரியறதே கிடையாது. நம்முடைய பழமையும் பண்பாடும் மறைஞ்சு போயிடுச்சு, மறந்தும் போயிட்டோம். டிவியில் வந்து ஆறு மணிக்கு மேலே ஆனால் எல்லாருமே என்னது நாடகத்தில் உட்காந்துடுறாங்க. யார் வர்றா யார் போகிறான்றதே தெரிய மாட்டேது. அதுக்கப்புறம் அந்த வீ வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா அந்த குழந்தைங்க கையில் செல்லை வச்சுட்டு ஒன்று விளையாண்டுக்கிட்டு இருக்குது, ஒன்று வேறு எதையோ பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம என்னங்க பண்ணணும்? இது கலியுகத்தில் இப்படி நடக்குது. ஆனால் இதை மாற்றுறதுக்கு ஒரே வழி என்ன? இறைவனின் நாமத்தை சொல்லணும். ஆனால் இதே டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு தான் இந்த மாதிரி பகவானின் அருள் இல்லாமல் இதெல்லாம் நான் சொல்லவே முடியவே முடியாதுங்க. இதுவும் ஒரு சொற்பொழிவே, இதுவும் ஒரு சத்சங்கமே. அனைத்து கேட்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இதற்கெல்லாம் முன் செய்த புண்ணியம்தான் காரணமோ என்று ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கடுக்காக கேட்பது அருமையிலும் அருமை, பெருமையிலும் பெருமை. இறைவியாகிய அபிராமியை அடைவதற்கு ஐந்து வழிகளை வந்து அபிராமி பட்டர் வந்து கூறியிருக்காருங்க. அபிராமியை அடைய ஐந்து வழி. முதல் வழி, இறைவியின் புகழை எப்பொழுதும் நினைக்க வேண்டும், நினைக்க பழக வேண்டும். அவ்வாறு நினைத்த பின் அம்மையின் திருநாமத்தை துதிக்க தியானிக்க வேண்டும். தியானத்தால் வரும் பக்தியால் கசிந்துருகி அவளின் திருவடியை வணங்க வேண்டும். நான்காவதாக, திருவடியின் வணக்கத்தால் பெறும் பாக்கியம் என்றுமே நிலைத்திருக்க வேண்டுமானால் இரவு பகல் எப்பொழுதும் நீங்காமல் அடியார்களுடன் சேர்ந்திருக்க வேண்டும்.
இத்தகைய பெரும் பாக்கியம் கிடைப்பதற்கு முற்பிறவியில் நாம் புண்ணியம் சேர்த்திருக்க வேண்டும். இந்த ஐந்து வழிகளில் ஏதாவது ஒரு வழியை பின்பற்றி வழிபட்டாலும் அபிராமி அன்னையின் அருள் கிடைக்கும், அந்த ஆதிபராசக்தியின் அன்பு கிடைக்கும். அதற்கு கொஞ்சம் காலம் காத்திருக்க வேண்டும், நம்மளை பழக்கப்படுத்தணும்ல. ஆனால் ஐந்து வழிகளிலும் ஒரு சேர பெற்றுவிட்டால் அன்னையின் பரிபூர்ண பேரருள் நமக்கு விரைந்து கிடைக்குங்க. அதுக்காக தாங்க இந்த திருப்பாடலை வந்தித்து வழிபட்டால் அன்னையை அடையும் ஐந்து வகை வழிகளையும் ஒரு சேர சிந்திப்பது சிந்திக்கும், சிந்தித்த பின் தித்திக்கும். கண்ணியது உன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. இதனால்தான் அபிராமி பட்டரின் இந்த ஐந்து வகை வழிபாட்டின் அருமையை அறிந்து நாம் பயன்பெறுவோம், அன்னையின் திருவடியை நாம் பற்றி கொள்வோம் என்று கூறி அடுத்த அந்தாதியில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.